கதிரும் ராஜியும் சென்னையில தங்களோட இரண்டு நாள் பயிற்சியை முடிச்சிட்டு ஊருக்கு திரும்புறாங்க. சென்னை அனுபவம் அவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்தாலும் வந்த உடனே பழையபடி அவங்க அவங்க வேலையிலயும் கோச்சிங் கிளாஸ்லயும் மூழ்கிடுறாங்க. ஒரு மாசம் அப்படியே ஓடிடுது. ஒரு நாள் வழக்கம் போல ராஜி கிளாஸ் முடிச்சிட்டு வர்றப்போ அவளை கூப்பிட கதிர் வர்றான். அப்போ மேல இருந்து கீழே இறங்கி வர்ற ராஜி திடீர்னு தலை சுத்தி அப்படியே மயங்கி விழுந்துடுறா. பதறி போன கதிர், ராஜி என்னாச்சு, காலையில நல்லா தானே சாப்பிட்டே, ஏன் இப்படி விழுந்துட்டேன்னு கேட்டு எழுப்ப பாக்குறான். ஆனா ராஜி பேச்சு மூச்சு இல்லாம இருக்கவே பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிடலுக்கு உடனே கார்ல தூக்கிட்டு ஓடுறான். அதே சமயம் முத்துவேலும் செக்கப் விஷயமா அதே ஹாஸ்பிடலுக்கு வந்திருக்காரு. தன் பொண்ணை கதிர் தூக்கிட்டு ஓடுறத பார்த்ததும் அதிர்ச்சியாகி, என்னாச்சு என் பொண்ணுக்குன்னு பின்னாடியே ஓடி வர்றாரு. டாக்டர் உடனே ராஜிய செக் பண்ண உள்ள கூட்டிட்டு போயிடுறாங்க. வெளியில நிக்கிற கதகதிர்கிட்ட முத்துவேல் கோவமாவும் பதட்டமாவும், என் பொண்ணுக்கு என்னடா பண்ண, காலையில நல்லா தானே இருந்தா சட்டைய பிடிச்சு கேக்குறாரு. கதிர் ரொம்ப பொறுமையா, மாமா நான் எதுவும் பண்ணல, திடீர்னு மயக்கம் போட்டுட்டா எனக்கும் பயமாதான் இருக்குன்னு சொல்றான். கொஞ்ச நேரத்துல டாக்டர் வெளிய வந்து கதிர் யாருன்னு கேக்குறாங்க. கதிர் முன்னாடி வர, உங்க மனைவிக்கு நினைவு வந்துடுச்சு, உள்ள வாங்கன்னு கூப்பிடுறாங்க. முத்துவேலும் நான் அவ அப்பான்னு சொல்லிட்டு உள்ள போறாரு. உள்ள ராஜி கண் முழிச்சு இருக்கிறதை பார்த்ததும் முத்துவேலுக்கு உயிர் வருது. ராஜி தன் அப்பாவை பார்த்து ஆச்சரியப்படுறா. அப்போ டாக்டர் ரொம்ப சந்தோஷமா, வாழ்த்துக்கள், நீங்க அப்பாவாக போறீங்கன்னு கதிர்கிட்ட கை குலுக்கி சொல்றாங்க. இதை எதிர்பாராத கதிர் அப்படியே உறைஞ்சு போயிட்டான். ஒரு நிமிஷம் என்ன நடக்குதுன்னே புரியல. அப்புறம் முகம் முழுக்க சந்தோஷம் வந்துருது. ராஜியும் அந்த செய்தியை கேட்டு ரொம்பவே நெகிழ்ந்து போறா. முத்துவேலுக்கு இது ஒரு பெரிய இன்ப அதிர்ச்சி. டாக்டர், நிஜமாவா சொல்றீங்கன்னு கேக்குறாரு. ஆமாங்க, அவங்க கர்ப்பமா இருக்காங்க, ஆனா உடம்பு கொஞ்சம் பலவீனமா இருக்கு, அதனால நல்லா ஓய்வு எடுக்கணும், அலைச்சல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி டாக்டர் சில மருந்துகளை கொடுக்கறாங்க. கதிரும் முத்துவேலும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கறாங்க. அந்த நிமிஷம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்த கசப்பு மறைஞ்சு ஒரு பெரிய மகிழ்ச்சி வந்துடுது. வெளிய வர்றப்போ சக்தி அங்க வர்றாரு. முத்துவேல் கதிர்கிட்ட அன்பா பேசுறத பார்த்துட்டு, என்னன்னா இவன்கிட்ட போய் மாப்பிள்ளைன்னு உறவு கொண்டாடிட்டே இருக்கன்னு கேக்குறாரு. அதுக்கு முத்துவேல், டேய் தெரியாம பேசாத, ராஜி விசேஷமா இருக்காடா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், என்ன கெடுக்காதன்னு சொல்றாரு. ஆனா சக்தியும் குமரவேலும் இத ஒரு வாய்ப்பா எடுத்துக்கிட்டு இப்படி சொல்லிதான் சொத்தை பிரிக்க பார்ப்பாங்க, நீங்க ஏமாந்துடாதீங்கன்னு விஷத்தை கக்குறாங்க. ஆனா முத்துவேல் இப்போ எதையும் கேக்குற நிலைமையில இல்ல. கதிர் கார்ல ராஜிய கூட்டிட்டு வர்றப்போ, எனக்கு எவ்ளோ படிக்க வேண்டிய வேலை இருக்கு கதிர்னு ராஜி சொல்றான். அதுக்கு கதிர், எல்லாம் அந்தந்த நேரத்துல நடக்கும் ராஜி, இப்போ இதுதான் முக்கியம், அம்மா இத கேட்டா எவ்ளோ சந்தோஷப்படுவாங்க தெரியுமா ன்னு அவளை தேத்துறான். வீட்டுக்கு வந்து இறங்குறப்போவே முத்துவேல் ஃபோன் பண்ணி சொன்னதால ராஜி அம்மா வாசலையே நிக்கிறாங்க. பார்த்து பத்திரமா போம்மா, நேரத்துக்கு சாப்பிடுன்னு சொல்லி ராஜியை அணைச்சுக்கிறாங்க.
பாட்டிக்கு சந்தோஷம் தாங்கல. கோமதிக்கு விஷயம் தெரியாம வெளிய வர, நீ பாட்டி ஆக போறடின்னு பாட்டி சொன்னதும் கோமதிக்கு கண்ணுலயே தண்ணி வந்துடுது. என் மருமக என் வயித்துல பால வார்த்துட்டான்னு அவ்வளவு பூரிப்படைகிறாங்க. பாண்டியனும் வந்து விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இத்தனை நாளா மகன்கிட்டயும் மனைவி கிட்டயும் பேசாம இருந்த பாண்டியன் இந்த ஒரு சந்தோஷ செய்தியால மனசு இளகி பேசுறாரு. இன்னொரு பக்கம் மயிலு இந்த செய்தியை கேட்டு துடிச்சு போறா. அம்மாவோட பேச்ச கேட்டு அந்த வீட்டை விட்டு வந்துட்டேனே, இன்னைக்கு அந்த வீடே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, ஒரு குழந்தை இருந்திருந்தா என் வாழ்க்கையே மாறி இருக்குமேன்னு வருத்தப்படுறா. ஆனா அவங்க அம்மா விடாம, நீ வருத்தப்படாத, கோர்ட்ல கேஸ் முடியட்டும், நீயும் சீக்கிரம் அந்த வீட்டுக்கு போய் ஒரு குழந்தைய பெத்துக்கிட்டாதான் உன் வாழ்க்கை நிலைக்கும்னு மறுபடியும் திட்டம் போடுறாங்க. ஆனா கதிர் ராஜி வாழ்க்கையில இப்போ வீசுறது ஒரு அழகான வசந்த காற்று. ராஜி கர்ப்பமா இருக்கிற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பத்துல பல அதிரடி மாற்றங்கள் நடக்கும். இத்தனை நாளா கதிர் ராஜி கல்யாண விஷயத்துல கோபமா இருந்த பாண்டியன் இந்த வாரிசு செய்தியை கேட்டதும் கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி வருவாரு. வாரிசு வந்துடுச்சு, இனிமே பழைய பகைய வளர்த்துக்க வேணாம்னு நினைச்சு கோமதி கிட்டையும் கதிர்கிட்டையும் முன்னாடி மாதிரி சகஜமா பேச ஆரம்பிப்பாரு. இது அந்த வீட்டுக்கே ஒரு பெரிய நிம்மதியை கொடுக்கும். ஆனா ராஜிக்கு ஒரு சின்ன பயம் இருக்கும். தான் படிக்கணும்னு ஆசைப்பட்ட விஷயம் இதனால தடைப்பட்டுடுமோன்னு அவ யோசிப்பா. ஆனா கதிர் அவளுக்கு பக்கபலமா நின்னு, நீ எதை பத்தியும் கவலைப்படாத, உன் படிப்பையும் ஆரோக்கியத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அவளுக்கு பெரிய தைரியத்தை கொடுப்பான். அதே மாதிரி முத்துவேலும் தன் மக மேல இருக்கிற பாசத்துல கதிர முழு மனசா மாப்பிள்ளையா ஏத்துக்க தொடங்குவாரு. இத பார்த்துட்டு சக்திக்கும் குமரவேலுக்கும் அப்படியே வயிறு எரியும். இந்த ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு பாண்டியன் குடும்பம் மொத்த சொத்தையும் ஆட்டை போட போகுதுன்னு முத்துவேலை தப்பா தூண்டிவிட பார்ப்பாங்க. ஒரு பக்கம் இவங்க சதி பண்ணிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் மயிலுவோட அம்மா அவளை உசுப்பி விடுவாங்க. ராஜிக்கு குழந்தை பிறந்துட்டா உனக்கு அந்த வீட்டுல இடமே இல்லாம போயிடும், அதனால கோர்ட் கேஸ்ல பாண்டியன் குடும்பத்தை வச்சு செய்யணும்னு பிளான் போடுவாங்க. ஆனா இதையெல்லாம் தாண்டி ராஜிக்கு நடக்க போற வளைகாப்பு விசேஷம்தான் பெரிய திருப்பமா அமையும். அந்த விசேஷத்துல பிரிஞ்சு இருக்கிற ரெண்டு குடும்பத்தையும் ஒன்னு சேர்க்க கதிர் ஒரு மாஸ்டர் பிளான் போட வாய்ப்பு இருக்கு. ராஜியோட இந்த வாரிசு ரெண்டு குடும்பத்து பகைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்குமா இல்லையாங்கிறது தான் இனிமேல் வர்ற கதைகளமா இருக்கும். ராஜி கன்சீவா இருக்கிற விஷயம் பாண்டியன் குடும்பத்துல ஒரு பெரிய மேஜிக் மாதிரி வேலை செய்யும். இத்தனை நாளா வீடே ரெண்டு பங்கா பிரிஞ்சு கிடந்த நிலைமை மாறி எல்லாரும் ராஜி மேல அக்கறை காட்ட ஆரம்பிப்பாங்க. முக்கியமா கோமதி அந்த வீட்டுல ஒரு மகாராணி மாதிரி ராஜியை தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க. கதிர் வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு ராஜியை தூங்க வைக்கிறது, அவளுக்கு பிடிச்சதை சமைச்சு கொடுக்கறதுன்னு ஒரு கம்ப்ளீட் ஃபேமிலி மேனா மாறிடுவான். ஆனா ராஜிக்குள்ள அந்த படிப்பு ஆசை மட்டும் குறையாது. கதிர், எனக்கு இன்னும் எக்ஸாம் இருக்கு, நான் கிளாஸுக்கு போகணும்னு அடம்பிடிப்பா. பாண்டியன் முதல்ல தடுத்தாலும் அப்புறம் ராஜியோட பிடிவாதத்தை பார்த்துட்டு சரி கார்ல பத்திரமா கூட்டிட்டு போய் விட்டுட்டு வான்னு கதிர்கிட்ட சொல்லி ஒரு பெரிய மனமாற்றத்தை காட்டுவாரு.
இன்னொரு பக்கம் முத்துவேல் வீட்ல ஒரு பெரிய புயலே கிளம்பும். முத்துவேல் அடிக்கடி ராஜிய பார்க்க வர ஆரம்பிச்சதும் சக்தியும் குமரவேலும் இதை தாங்கிக்கவே மாட்டாங்க. அண்ணா, நீங்க அங்க போக போக நம்ம கௌரவம் குறையுது. அது மட்டும் இல்ல, நாளைக்கு அந்த பொண்ணு பெத்துக்க போற வாரிசுக்கு உங்க சொத்துல பங்கு கேப்பாங்கன்னு குமரவேல் விஷத்தை கக்குவாரு. ஆனா முத்துவேல் இப்போ எதையும் கேக்குறதா இல்ல. என் பொண்ணு வயித்துல வளர்றது என் ரத்தம், அதுக்கப்புறம் தான் மத்ததெல்லாம்னு ஒரு போர்டு போடுவாரு. இதனால ஆத்திரமான சக்தி மயிலுவோட அம்மாவையும் அவங்க வக்கீலையும் ரகசியமா சந்திச்சு இந்த கேஸை இன்னும் சீரியஸா கொண்டு போங்க, கதிர் மேல தப்பான கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு தூண்டி விடுவாரு. இதற்கிடையில ராஜியோட வளைகாப்பு விசேஷம் வரும். இத ஒரு பெரிய திருவிழா மாதிரி நடத்த கதிர் ஆசைப்படுவான். ஆனா நம்ம தனித்தனியா செஞ்சா நல்லா இருக்காது, ரெண்டு குடும்பமும் சேர்ந்து நடத்தணும்னு கோமதி ஒரு கண்டிஷன் போடுவாங்க. பாண்டியனுக்கும் முத்துவேலுக்கும் இடையில இருக்கிற அந்த ஈகோ தடுக்கும். ஆனா கதிர் சமயம் பார்த்து முத்துவேல் கால்ல விழுந்து, மாமா உங்க பொண்ணு ஆசைப்படுறா, நீங்க தான் இந்த விசேஷத்தை முன்னின்னு நடத்தணும்னு கேப்பான். அந்த நிமிஷம் முத்துவேலோட பிடிவாதம் முழுசா உடைஞ்சு போகும். விசேஷத்துல குமரவேலும் சக்தியும் ஏதாவது கலாட்டா பண்ணி நிறுத்த பார்ப்பாங்க. ஆனா அன்னைக்குன்னு பார்த்து ராஜிக்கு ஒரு சின்ன உடல் நலக்குறைவு ஏற்பட எல்லாரும் பயந்து போய் ஒன்னா நிக்கும்போதுதான் ரத்த பாசத்தோட அருமை முத்துவேலுக்கும் பாண்டியனுக்கும் புரியும். கடைசியில ரெண்டு பேரும் கை குலுக்கி சமாதானமாகிற ஒரு எமோஷனல் சீன் அங்க நடக்கும். மயிலுவோட அம்மா கோர்ட்ல போட போற கேஸும் ராஜியோட வாரிசு வர்ற நேரத்துல வலுவிழந்து போகும். ஏன்னா ஊரே ராஜிக்கும் கதிர்க்கும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். இப்படி பல போராட்டங்களுக்கு அப்புறம் கதிரும் ராஜியும் ஒரு முழுமையான குடும்பமா ஒன்னா இணையறதுதான் கதையோட அடுத்தடுத்த சுவாரஸ்யமான கட்டங்களா இருக்கும். கதை இன்னும் சூடுபிடிக்க ஆரம்பிக்கும். வளைகாப்பு விசேஷத்தை முன்னாடி வச்சு ஒரு பெரிய போராட்டமே நடக்கப் போகுது. கதிர் நினைச்ச மாதிரி பாண்டியனும் முத்துவேலும் வெளியில வேணா முறைச்சுக்கலாமே தவிர உள்ளுக்குள்ள ரெண்டு பேருக்கும் பேரப்பிள்ளை மேல அம்பிட்டு ஆசை. கோமதிக்கும் பாண்டியனுக்கும் இடையில இருந்த அந்த பேச்சுவார்த்தை இல்லாத இடைவெளி இப்போ முழுசா மறைஞ்சிடும். பாண்டியன் ராத்திரி நேரத்துல கோமதி கிட்ட, என்ன இருந்தாலும் ராஜி நம்ம வீட்டு மருமகளா வர்றதுக்கு முன்னாடி அவ என் தம்பி பொண்ணுடி, அவளுக்கு ஏதாச்சும் குறை வச்சிராதன்னு சொல்லி உருகுவாரு. அதே சமயம் முத்துவேல் வீட்டுல குமரவேலும் சக்தியும் சேர்ந்து ஒரு பயங்கரமான திட்டம் போடுவாங்க. வளைகாப்பு அன்னைக்கு மயிலுவை அந்த வீட்டுக்குள்ள நுழைய வச்சு, இப்போ கதிர் பண்ணது பெரிய தப்பு, இவன் ஒரு குற்றவாளின்னு கோர்ட் நோட்டீஸ அங்கேயே கொடுக்கச் சொல்லி ஒரு பெரிய அசிங்கத்தை ஏற்படுத்த பார்ப்பாங்க. விசேஷ அன்னைக்கு ரெண்டு குடும்பமும் ஒரு இடத்துல கூடி நிக்கும்போது மயிலு அவங்க அம்மா கூட வந்து நின்னு எல்லாரையும் அதிர வைப்பாங்க. எனக்கு இன்னும் விவாகரத்து ஆகல, அதுக்குள்ள இங்க வாரிசு உருவாகிறத நான் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லி மயிலு அழ ஆரம்பிப்பா. இத கேட்டு ராஜிக்கு ரொம்ப மன கஷ்டமாகிடும். ஆனா அந்த நேரத்துல கதிர் நிதானத்தை இழக்காம, மயிலு உன் மேல எனக்கு எந்த கோவமும் இல்லை, ஆனா உன் வாழ்க்கைய உன் அம்மா பேச்ச கேட்டு நீயே கெடுத்துக்கிட்ட. இந்த வாரிசுங்கிறது ஒரு உயிர், இத வச்சு அரசி.